மூலதனம், முதலீடு. மூலதனம் என்றால் ஏதாவது ஒரு பொருளையோ பணத்தையோ நிலத்தையோ வைத்து முதலீடு செய்து அதன் மூலம் பொருள் ஈட்டுவது, பணம் சம்பாதிப்பது, இதுதான் முதலீடு. முதல் முதலில் ஒரு பொருளையோ பணத்தையோ வைத்து முதலீடாக வைத்து ஒரு காரியத்தை செய்வது. அறியாமையை முதலீடாக வைத்து பலர் பணம் செய்கிறார்கள் என்பதை பற்றித்தான் நான் பேசப்போகிறேன். அறியாமை என்றால் அறிந்து கொள்ளாமல் இருப்பது. இதைத்தான் மூலதனமாக வைத்து பலர் பணம் சம்பாதிக்கிறார்கள். அவர்களெல்லாம் படித்தவர்கள் அல்ல, வேலை எதுவும் தெரியாது. ஆதலினால் மக்களுடைய அறியாமையை மூலதனமாக வைத்து அவர்கள் பல தொழிலை எளிய மக்களிடம் சென்றடைந்து அவர்களிடம் பேசி பணத்தை வசூலிப்பார்கள். சிலவற்றை மட்டும் நான் குறிப்பிடுகிறேன். இந்த கிளி ஜோசியம் என்று சொல்வார்கள். கிளியை பழக்கி அதை பேச வைத்து ஒரு அட்டையை, ஒரு 20-30 அட்டையை வைத்து, அதிகமாக இருக்காது, 20 அட்டைகளை வைத்து அதில் சில குறிப்புகளை எழுதி ஒரு கூண்டில் வைத்து அந்த கிளியை பழக்கப்படுத்துவார்கள். அந்த அட்டையை கொடுத்தால் ஏதாவது ஒரு அட்டையை அந்த கிளி தேர்ந்தெடுக்கும். அதை வைத்து ஜோசியம் சொல்வார்கள். இது கிளி ஜோசியம். இது போல எலியை வைத்து ஜோசியம் செய்கிறார்கள், எலி ஜோசியம். அதுபோல வெறும் ஜாதகத்தை வைத்து கணிப்பது. ஜாதகம் என்றாலே வானத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களை வைத்து நாள், நட்சத்திரம், பிறந்த நாள், அது சூலம், எந்த திசை என்றெல்லாம் சொல்லி அவர்கள் மக்களிடம் அறியாமையை பயன்படுத்தி இதை செய்தால் இது உங்களுக்கு நன்மை, உங்களுக்கு இந்த சனி தோஷம் இருக்கிறது, அதற்காக அந்த கோயில்களை எல்லாம் சென்று நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு அந்த திருமண பந்தம் கிடைக்கும், பாக்கியம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், அந்த ஏழரை நாட்டு சனி நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீர்கள் என்றெல்லாம் சொல்லி உங்களிடம் பணம் பறிப்பார்கள். இதெல்லாம் சில முறைகள்தான். இதுபோல பல விஷயங்கள். இப்போ நில சாஸ்திரம், மனை சாஸ்திரம் என்று சொல்வார்கள். அது பலர் கிளம்பியுள்ளார்கள். இந்த மனையில் நீங்கள் வைத்தால் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும், ஆதலினால் சற்று அதை மாற்றி நீங்கள் செய்யுங்கள். உங்களுடைய அறை, நீங்கள் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய அறை இப்படி அமைய வேண்டும், இதெல்லாம் இருக்க வேண்டும், ஜன்னல் எந்த பக்கம் இருக்க வேண்டும், ஆசானி மூலையிலா அல்லது வட திசையிலா தென் திசையிலா கிழக்கா என்றெல்லாம் அவர்கள் சொல்வார்கள். மயங்கி விடுவார்கள். ஓ, நம்முடைய பிரச்சனைக்கெல்லாம் காரணம் இந்த மனைதான், ஆதலினால் அதை பலர் விற்றே போய்விட்டார்கள் என்பதும் உண்மைதான். இப்படியெல்லாம் பலர் ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். அதையே மூலதனமாக வைத்து பல சாமியார்களும் பணம் பறிக்கிறார்கள். சிலர் இந்த நாட்டை விட்டே ஓடிவிட்டார்கள். ஆனால் இன்னும் சிலர் இருக்கிறார்கள். அதுபோல குடுகுடுப்பக்காரன் அவன் வந்து ஒரு ஜோதிடம் சொல்வான். உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பொருளை மறைத்து வைத்துள்ளார்கள், அதை நீங்கள் தேடி எடுக்கலாம், அதற்கு சில முறைகள் இருக்கிறது, அதை செய்து அதிலிருந்து உங்களை நான் காப்பாற்றுவேன் என்று சொல்லி பணம் பறிப்பான். உங்கள் உடைகளை கொடுங்கள், உங்களுடைய புடவையை கொடுங்கள் என்று வாங்கிக் கொள்வான். இல்லை என்றால் பணமாவது கொடுங்கள் என்று வாங்கி கொண்டு போய்விடுவார்கள். இப்படித்தான் மனிதருடைய அறியாமையை மூலதனமாக வைத்து பலர் தொழில் செய்கிறார்கள், பணம் சம்பாதிக்கிறார்கள் என்பதை சொல்லி இந்த மூட நம்பிக்கையை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அறிவாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். அறிவுடைமை என்பதுதான் முக்கியம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். நான் சுமார் 2000த்திற்கும் அதிகமான காணொளிகளை தயாரித்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் பதிவிட்டு வருகிறேன்.
அதை முழுவதையும் நீங்கள் காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை நான் எந்த பணமும் சம்பாதிக்கவில்லை. ஒரு பொழுதுபோக்காக தொடங்கி இன்று வரை அது நடந்து வருகிறது. ஒருவேளை எனக்கு பொருள் ஈட்டத் தெரிந்தால் அப்பொழுது உங்களுக்கு நான் தெரிவிப்பேன். இதுவரை எனக்கு ஆதரவு தந்த அனைத்து நண்பர்களுக்கும் அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன்.